இப்போ இந்த வெள்ளத்தால சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவது சம்பந்தமான முக்கியமான தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
ஆகவே அந்த பணிகள் இன்றிலிருந்து ஆரம்பமாக இருக்கின்றன, ஆரம்பமாக போகுது நான் நினைக்கிறேன். இன்னும் வேலை ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க தானே.
ம்
ஆகவே இன்று 29ஆம் தேதியிலிருந்து இந்த இழப்பீடு வழங்குறது சம்பந்தமான மதிப்பீடுகளை ஆரம்பிக்கிறதுக்கு அதிகாரிகள் தயாராக இருக்கிறார்கள். முல்லைத்தீவு, வவுனியா, திருகோணமலை, அதே மாதிரி பொலனறுவை, இன்னும் பல மாவட்டங்களில் எங்கெல்லாம் பாதிப்புகள் இருந்ததோ அங்கெல்லாம் இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு மாதிரியான உதவி, அதாவது இழப்பீட்டு தொகையை அறிவிப்பது சம்பந்தமான ஒரு விடயம் இன்றிலிருந்து முன்னெடுக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
எனவே உங்களுடைய பிரதேசங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்றத உங்களை விட வேற யாராலையும் அவ்வளவு எளிதில் கண்டுபிடிக்க முடியாது.
ம்
அதனால் முந்திக்கொண்டு நீங்களும் உங்களுடைய தகவல்களை வழங்குங்கள். இப்போ
தென்கொரியாவிலிருந்து வெளிக்கிட்ட பயணிகளோட ரெடி ஆயிட்டு இருக்கு பறக்கிறதுக்கு விமானம் ஒன்று.
சரி சரி சரி.
169 பேர் அதுல இருக்கிறாங்க பயணிகள், விமான பணியாளர்கள் 7 பேர்.
ம் ம்
அப்ப இவங்கெல்லாம் ரெடியா இருக்கு பறக்க போகுது, திடீர்னு தீப்படிச்சு எரிஞ்சிட்டு. எப்படி?
நல்ல நேரம் பறக்க முதல்.
<laughs>
அப்புறம் என்ன செய்தார்களாம் எல்லாரும்?
பிறகு என்ன, நீ அதுக்குள்ள இருப்பாங்களா? அவசர அவசரமா எல்லாரும் வெளியேற்றி பத்திரமாக பாதுகாப்பாக வெளியே மீட்டு எடுத்துட்டாங்க.
அதான். ம்
தீ பற்றினதுக்கான காரணம் இன்னும் தெரியல, இப்ப கண்டறியறாங்க, கண்டறிய போறாங்க.
இது பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. என்ன
ஓ, விமானங்கள் புறப்பட இருந்த நேரம் தீ பற்றி எரிகிறது.
நீண்ட கால பாவனையோ தெரியல இதெல்லாம்.
தரை இறங்குற நேரம் பற்றி எரிகிறது. அண்மையில தெரியும் தானே உங்களுக்கு,
ம்
கடந்த வருடம் போல என்ன, கடந்த மாதம் 29ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், 179 பயணிகள் உயிரிழந்திருந்தாங்க.
ம்
2 பேர் மட்டும்தான் உயிர் தப்பி இருந்தாங்க. தரை இறங்குற நேரம் தீ பிடித்து எரிந்தது என்ன விமானம்.
ம் இப்படியான விமானம் சம்பந்தமான பல விடயங்களை நாங்கள் அடிக்கடி சொல்லிட்டே தான் இருக்கிறோம். இதனால இப்ப மக்களுக்கு விமானத்துல பறக்கிறதுக்கே பயமா இருக்கிற சூழல். கொங்கோ நாட்டுல சிறைய திறந்தாங்களும் திறந்தாங்க, இருந்த சிறை கைதிகள்ல 6000 பேரை காணையில.
<laughs> 6000 பேர் ஓடி போயிட்டாங்க. அது சும்மா துறக்கையில அங்கே இருந்த சிறை கைதிகளோடு பணியாளர்கள்லாம் இருப்பாங்க தானே, அவங்களுக்கும் இவங்களுக்கும் போராட்டம் உண்டு.
அதாவது என்ன நடந்ததுன்னா, அங்க வந்து கிளர்ச்சியாளர்கள் ஒரு விதமான கிளர்ச்சியை செய்ய ஆரம்பித்திருக்கிறாங்க.
<laughs>
அது பெரிய பிரச்சனையா போய் கொண்டிருக்கிறது. சில உயிர் பலிகளும் அங்கே பதிவாக இருக்கின்றன. அப்ப கிளர்ச்சியாளர்களை கட்டுப்படுத்துற நோக்கத்தோட கிளர்ச்சியாளர்களுக்கும் பாதுகாப்பு தரப்பினருக்கும் இடையில அடிக்கடி பிரச்சனை வந்துட்டே இருக்கு.
அதே மாதிரி சிறை காவலர்களுக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் பிரச்சனை வந்தோம்னா இதை சாதகமா பயன்படுத்தி முழு பேரும் ஓடிட்டாங்க வெளியே.
அதுதான், அதாவது கிளர்ச்சியாளர்கள் வெளியில இருந்து வந்தார்கள், பாதுகாவலர்கள் அந்த அந்த சிறை கூடம் எங்க இருக்கோ அந்த சிறைச்சாலைக்கு பக்கத்துல ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கு, ஒரு சண்டை நடந்திருக்கு. அதுல அந்த சிறைச்சாலையினுடைய பாதுகாவலர்களுக்கும் கிளர்ச்சியாளருக்கும் இடையில சண்டை நடக்கும் போது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டுதான் சிறைக்குள்ள இருந்த 6000 கைதிகள் தப்பி ஓடி இருக்கிறாங்க. இப்ப ஆட்களை காணையில.
துண்டக்கான துணியக்கான இதான் எங்களுக்கு சந்தர்ப்பம், முழு பேரும் ஓடிட்டாங்க.
பாருங்களேன் பாருங்களேன், அப்ப பாருங்களேன் எப்படின்னு. உயரமான மலையை தேடி ஒருவர் நடந்தார், நடந்து சென்றார், ஏற முயன்றார், முயற்சி வெற்றி அடைந்தது.
அதுவும் இலங்கையர். ஆமாம், வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். இலங்கையர் ஆக உயரமான ஒரு மலை மீது ஏறி சாதனை படைத்திருக்கிறார்.
எனவே பீரிஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
பீரிஸ்
வாழ்த்துகள். சாதிக்க நினைத்தால் சாதிக்கலாம் என. ஆகவே 4892 மீட்டர் உயரம் கொண்ட இந்த மலையை ஏறி அவர் சாதனை படைத்திருக்கிறார். இவர்தான் முதல் இலங்கையர் என்ற பெருமையும் பெற்றிருக்கிறார்.
வின்சன் மலை அந்தார்டிகாவினுடைய மிக உயரமான மலை ஆக ஏறிய முதல் இலங்கையர் என்ற பெருமையை பீரிஸ் படைத்திருக்கிறார். வாழ்த்துக்களை சொல்லுகிறோம்.